வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள் என்பதற்கான 4 அறிகுறிகள். வாழ்க்கை என்பது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு பயணமாகும். அதில் நாம் அனைவருமே பல சவால்களை எதிர்கொள்கிறோம். இருப்பினும் சில நபர்கள் வாழ்க்கையில் முழுவதும் எல்லா சூழ்நிலைகளையும் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடியும். அவர்களால் மட்டும் ஏன் வாழ்க்கையில் முன்னேற முடிவதில்லை? இவ்வுலகில் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் தனித்துவமானது என்றாலும் இறுதி வரை ஒருவருக்கொருவர் சிரமங்கள் மட்டுமே ஏற்படுவதற்கு சில காரணங்கள் உள்ளன. இந்த பதிவில் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுவார் என்பதற்கான முக்கியமான 4 அறிகுறிகள் என்னவென்று பார்க்கலாம். நோக்கின்மை. வாழ்க்கையில் எந்த இலக்குகளும் நோக்கமும் இல்லாமல் இருப்பது நீங்கள் இறுதி வரை கஷ்டப்படுவீர்கள் என்பதற்கான முதல் அறிகுறியாகும். இலக்குகளை நிர்ணயிப்பதில் கடினமான விஷயங்களை முயற்சிப்பது சவாலானது என்றாலும் அவைதான் உங்களது வாழ்வில் மாற்றத்தையும் கொண்டு வரும். வாழ்க்கையில் எந்த குறிக்கோளும் இல்லாமல் எதிலும் நம் வெற்றி என காண முடியாது. எனவே உங்களுக்கான நோக்கங்கள் மற்றும் ஆர்வங்களை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையை முன்னேற முயலுங்கள். எதிர்மறை எண்ணம். ஏதோ சில தருணங்களில் எதிர்மறை எண்ணம் வருவது சாதாரணமாகத்தான். ஆனால் அனைத்துமே எதிர்மறையாக நினைப்பது உங்களை கஷ்டமான நிலைகளை வைத்திருக்கும். எதை செய்வதற்கும் உங்களுக்கு தைரியம் வராது. ஏதேனும் தவறாக மாறிவிடுமோ எனும் பயத்திலே உங்களது வாய்ப்புகள் அனைத்தையும் தவற விட்டுவிடுவீர்கள். எனவே நேர்மறையான சிந்தனையை வளர்த்து கொள்வது உங்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தை முற்றிலுமாக மாற்றி மோசமான சூழ்நிலையில் இருந்து நீங்கள் விடுபட உதவும். நிதி சிக்கல். தொடர்ச்சியான நிதி சிக்கல் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனால் மன அழுத்தம், வாய்ப்புகளை தவறவிடுதல் மற்றும் மோசமான வாழ்க்கை முறையை போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே முறையாக சம்பாதிக்காமல் இருப்பது, முன்னேற்றத்துக்கான திட்டமில்லாமல் இருப்பதும், அதிக கடன் சுமையை கொண்டிருப்பது இறுதி வரை உங்களை போராட்டத்துடன் வைத்திருக்கும். ஆதரவளிக்கும் உறவுகள் இல்லாமை. ஒருவர் முக்கியமான மற்றும் ஆதரவளிக்கும் உறவுகள் இல்லாமல் போவது அவர்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் திருப்தி இல்லாமல் வைத்திருக்கும். இதன் காரணமாக மோசமான உறவுகள் சிக்கிக்கொண்டு தொடர்ச்சியான போராட்டங்களில் சந்திக்க நேரிடலாம். எனவே நண்பர்கள், குடும்பத்தினர் என உங்களுக்கு ஆதரவளிக்கும் உறவுகள் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையை வளமாக்க முயலுங்கள்.